பிரான்சிஸ் சினிமாவில் இத்திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது இதனை திரைப்படக் குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டு கழித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த படக்குழுவினர்களான இயக்குனர் ராஜவேல் நடிகர் நடிகைகள் தர்ஷன் ஆஷா காளி வெங்கட் வினோதினி வைத்தியநாதன் ஆகியோர் இங்கு திரைப்படத்திற்கும் திரை அரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ட்ரெய்லரில் பார்த்ததை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என தெரிவித்தனர் திரையரங்கிற்கு வந்து இந்த படத்தை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் பல்வேறு சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என்றும் படம் முடிந்த பிறகு நமது வீட்டிலும் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்ற உணர்வு வரும் என படக்குழுவினர் கூறினர் தமிழ் சினிமாவிற்கு இந்த படம் ஒரு புதுமையான ஐடியாவாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர் கமர்சியலாக மட்டுமே படங்களை எடுத்து வந்தால் நல்ல படங்கள் வராது என்று கூறிய இயக்குனர் தற்போது நல்ல கதைகளுக்கு மக்கள் ஆதரவு அளித்து வருவதால் என்னை போன்ற புதுமையான இயக்குநர்கள் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக குறிப்பிட்டார் மேலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும் பொழுது பல்வேறு புதுமையான விஷயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்தார்

வணக்கம் இருக்கோம் ரொம்ப பிடிச்ச நான் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் நிறைய பேர் நம்ப மாவட்டத்தில் நெருக்கமான மக்களோட நினைக்கிறேன் நடித்ததுலேருந்து எனக்கு கோயம்புத்தூர் என்ற ஒரு முத்திரையே இருக்குது கிட்டத்தட்டோம் பெருமையாகவும் இருக்குது இப்போ நாங்கள் வந்து ஹவுஸ்மேட்ஸ் படத்துக்காக வந்து இங்கே பிராட்வே சிவாஸ் வந்து ப்ரொமோஷன்காக வந்துருவோம் ட்ரெய்லர் போட்டிருந்தோம் ஒரு சூப்பரான வரவேற்பு இருந்தது இதே மாதிரி ஒன்றாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது அப்பவும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் பாக் வருவோம் இதுக்குன்னா வெற்றி விழாவுக்கு அப்புறம் வந்து இந்த தேட்டர் வச்சுக்கிட்ட அது அதன் மூலமாக திரும்பவும் வந்து பாக்ஸ்பெர் பண்ணலாம் இதே ப்ராப்ளம்ஸ் பேசுகிறது சந்திப்போம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஹவுஸ் ஹவுஸ்மேட்ஸ் படம் வந்து நீங்கள் பார்த்து ட்ரெயிலர்லேருந்து ஒரு பத்து மடங்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஏன்னா அது ட்ரெய்லரில் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து தான் மறைச்சுதான் நேரடி வச்சுருக்காரு ஏன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது உள்ள அது வந்து இப்போ ரிலீல் பண்ணிட்டால் அந்த ஸ்க்ரீனில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸே வராதுன்றதுக்காக அதை வந்து அதை மறைச்சி வச்சுருக்காரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது ஜானரான ஒரு எல்லோரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு என்கேஜான ஒரு படம் ஹவுஸ் ஹவுஸ்மேட்ஸ் ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது எல்லாரும் கண்டிப்பா தேட்டர்ல வந்து பாருங்க